நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
நேர்மையான நிர்வாகத்திற்காகவும் திறமையான நிர்வாகத்திற்காகவும் இந்த தேர்தலிலே நம்மவர் அவர்கள் என்னை போன்ற வேட்பாளர்களை நிறுத்தியிருப்பதை பார்த்து எதிர்க்கட்சியினர் மிரண்டு போயிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் தெருவிலே சென்று ஓட்டு கேட்கும் நிலையிலே கூட இல்லை. ஆனால் Makkal Needhi Maiam ஒவ்வொரு தெருவாக வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கும் பொழுது உங்களைத்தான் நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், காத்து கொண்டிருக்கிறோம், உங்கள் சின்னத்திற்கு வாக்களிக்க தயாராக இருக்கின்றோம் என்று உறுதியளித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இது பிரதமரை மட்டும் முடிவு செய்யும் தேர்தல் மட்டுமே அல்ல. தமிழகத்தின் நிலை என்ன என்று பாராளுமன்றத்தில் தமிழ் குரல்கள் எழ வாய்ப்பளிக்கும் ஒரு அற்புதமான தேர்தல் இது. விழித்திருங்கள், பொறுத்திருக்காதீர்கள், பசித்திருங்கள் தயவு செய்து. அதற்கான ஏழ்மை இருக்க இருந்தால் போராது, அறிவு பசியும் உங்களுக்கு இருக்க வேண்டும். எங்களுக்கு வேலை செய்யும் வாய்ப்பை, எங்களுக்கு நாற்காலி தேவையில்லை, நாங்கள் அமரப்போவதில்லை, நடந்து கொண்டே இருப்போம். நாங்கள் நடக்க வேண்டும் என்று நினைக்கும் கனவுகளை எல்லாம் நடத்தி காட்டும் வரை நடந்து கொண்டே இருப்போம். இந்த நாற்காலிகள் அங்கேயே இருக்கட்டும், எங்கள் உடல் சாயாது அதன் மேல். நீங்கள் பாருங்கள், இனி தமிழகம் சாயாது, அதற்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம்.